Welcome to Smart Ideas CA Initiative. Today வீடியோவில் 21 to 30 question வந்து பார்க்க போகிறோம். இந்த 21 to 30 questions வந்து எதில் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இதில் உள்ள தலைப்புகளை வந்து ரீட் பண்ணுற ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ரோபோ யானைகள், யானை பாதுகாப்பிற்கான AI, AI மாதிரி, மின்சார விமான taxi, Vidya AI, Tamil Nadu quantum computing முன்முயற்சி, தமிழ்நாட்டின் கல்வி தொழில்நுட்ப முன்முயற்சி 2024, தமிழ்நாடு இணைய பாதுகாப்பு கொள்கை, சைஸ்டார் முன்முயற்சி, CSATN. Welcome to the first question. கோவிலில் உள்ள ரோபோ யானைகள் தொடர்பாக பின்வருவனவற்றில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட், நீலகிரியில் உள்ள சிவன் கோவிலில் இந்தியாவிலேயே முதல் ரோபோ யானை உள்ளது. Robotic elephant, first elephant, Sivan temple, Nilgiri. இரண்டாவது, கோவிலில் சிறைபிடிக்கப்பட்ட யானைகளை வைத்திருக்கும் நடைமுறையை முடிவிற்கு கொண்டு வருவதே இதன் நோக்கமாகும். Practising of keeping captive elephants in temple. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தவறானது. ஏன் அப்படிங்கிறது காரணம் சொல்றேன். ரெண்டாவது ஒன்று சரி. So option B 2 only. First ஒன்று தவறு. ஏன் அப்படின்னா 2023வது வருடம் கேரளாவில் இரிஞ்சடாப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கோவிலில், ஒரு கிருஷ்ணன் கோவிலில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரோபோட்டிக் எலிஃபண்ட் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. தமிழ்நாட்டில் நீலகிரியில் எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா 2024வது வருடம். ஸோ ஃபர்ஸ்ட் கிடையாது, ரெண்டாவது அறிமுகப்படுத்திருக்காங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா இவங்க என்ன இதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கோவில்களை வந்து நீங்கள் இறுக்கமான சூழ்நிலைகளை வந்து அந்த எலஃபண்ட்டை வளர்க்காதீங்க, அந்த எலஃபண்ட்டை இயற்கையோட இயற்கையாக வந்து விட்டுருங்க, கோவில்களை எப்படி வச்சிருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், சமீபத்தில் வந்து திருச்செந்தூர் கோவில் முருகன், திருச்செந்தூர் முருகன் கோவில் யானை வந்து அந்த பாகனை வந்து கொன்ற நியூஸ் வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். ஸோ இதோட முன்முயற்சியாக கூட இதை அடிப்படையாக கொண்டு இல்லை, இதை முன்னாடியே வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறனால வந்து அதை இயற்கையோட இயற்கையாக விட்டுருங்க, உங்கள் ட்ரெடிஷ்னலை வந்து விலங்குகளை துன்புறுத்தாமல் நீங்கள் பாதுகாத்துக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் சேம் யானை தொடர்பாக உள்ளது. யானை பாதுகாப்பிற்கான AI அடிப்படையிலான முன்கூட்டியே எச்சரிக்கும் அமைப்பு பின்வரும் அறிக்கைகளை கவனிக்க. ஃபர்ஸ்ட் ஒன், இது தமிழக வனத்துறையால் தொடங்கப்பட்டது. அதாவது AI based early warning system, Tamil Nadu forest department. Second one, இந்தியாவிலேயே இதுவே முதன்முறை என கூறப்படுகிறது. ஓகே, இதுல both 1 and 2 correct. காரணம் என்னன்னா இது தமிழக வனத்துறையினால் உருவாக்கப்பட்டது. இது 24/7 செயல்படக்கூடிய ஒரு இயர்லி வார்னிங் சிஸ்டம். இது இந்தியாவிலேயே வந்து முதல் முறையாக உருவாக்கப்பட்ட ஒரு இனிஷியேட்டிவ். காரணம் என்ன, இது எதற்கு உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எலஃபண்ட் வந்து ட்ரெயின்ல அடிபட்டு இறந்து போகிறத குறைச்சிட்டு எலஃபண்டோட எண்ணிக்கையை உயர்த்துறது ஒரு காரணமா இருக்குது. அது போக இது எங்க இனிஷியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல உள்ள மதுக்கரையில. இதோட சர்வைலன்ஸ் ஏரியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 7 கிலோமீட்டர். சர்வைலன்ஸ் ஏரியா எவ்வளோனா 7 கிலோமீட்டர். இது இந்தியாவிலேயே வந்து ஃபர்ஸ்ட் டைமா இப்போ உருவாக்கியிருக்காங்க, 24/7, சரிங்களா? இதுக்கு ரயில்வே ஸ்டாஃப்ஸுக்கு வந்து ட்ரைனிங்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. So real time data processing, இது வந்து நிகழ்நேர கண்காணிப்பு. இதை நல்லா கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. மதுக்கரை அப்படிங்கிற லொகேஷன் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் அக்ராஸ் இந்தியா, இந்தியாவிலே வந்து இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் பண்ண முதல் முயற்சி. சரிங்களா? ஓகே, அதற்கப்புறம் மூன்றாவது கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்ப்பத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது மாதங்களில் கருவின் கர்ப்பகால வயதை அறிவதற்காக உருவாக்கப்பட்ட AI மாதிரியை விளக்குக. AI model to determine the age of second and third month of pregnancy. இதுல ஆப்ஷனை பார்த்து நீங்க ஃபைண்ட் பண்ணிடலாம். ஆப்ஷன் ஒரு தடவை ரீட் பண்றேன், நீங்க ஃபைண்ட் பண்ணிடலாம் ஈஸியா. Garbhini GA2, Bharat Gen, Chitralekha, Bhashini. Bhashini belongs to, Bhashini அப்படிங்கிறது வந்து மொழிபெயர்ப்பு தொடர்பான ஆப். இதுல ஏ அப்படிங்கிறது கரெக்ட். இந்த கர்ப்பிணி GA2 யார் உருவாக்கியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் உள்ள IIT Madras. இந்த ப்ராஜெக்ட் வந்து உருவாக்குனது யாருன்னா தமிழ்நாட்டில் உள்ள IIT Madras. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது தொடர்பாக உள்ளது IMR அப்படின்னு நீங்க வந்து எக்கனாமில கேள்விப்பட்டிருப்பீங்க அண்ட் MMR கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இரண்டு ரேஷியோவுமே வந்து ரெடியூஸ் பண்ணி ஒரு ஹெல்த் கேர் செக்டார்ல வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. மூன்றாவது என்ன, அந்த எக்ஸ்ரே ஸ்கேனிங்ல உள்ள அந்த கதிர்வீச்சுகளை குறைச்சிட்டு இந்த மாதிரி AI மாதிரியை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அந்த அபாயத்திலிருந்து பாதுகாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. Then we need to move on fourth question. சரிங்களா? நாலாவது கொஸ்டின். பின் வருவனவற்றுள் மின் விமான மின்சார விமான டாக்ஸி திட்டத்தின் முதன்மை இலக்கு என்ன? Primary goal of E plane electric air taxi. இதுலையும் ஆப்ஷன்ல இருந்தே ஃபைண்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று எரிபொருள் அளவை குறைத்தல், செகண்ட் ஒன் நகர்ப்புற நெரிசல் குறைப்பு, தேர்ட் ஒன் மலிவான பயணம், ஃபோர்த் ஒன் பாதுகாப்பான பயணம். இதுல எரிபொருள் அளவை குறைத்தல் அப்படிங்கிறது மேக்ஸிமம் வராது, மலிவான பயணம் வராது. ஒன்று டி இருக்கணும், இல்லை பி இருக்கணும். இதுல ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் கரெக்ட். இந்த இ பிளேன் எலக்ட்ரிக் ஏர் டாக்ஸியை வந்து யார் கிரியேட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா IIT Madras create பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா சென்னையில வந்து பாப்புலேஷன் ரொம்ப அக்குமுலேட் ஆகிறதுனால எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் விட்டாலுமே வந்து டிராஃபிக் ஜாம் அப்படிங்கிறத வந்து நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுல இருந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அர்பன் கன்ஜெஷன் ரிடக்ஷன் ப்ராசஸ்க்காக இதை உருவாக்கியிருக்காங்க. இது எப்போ லான்ச் பண்ணதா போறதா சொல்லியிருக்காங்கன்னா 2025 மார்ச் மாதம் லான்ச் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, இதே மாதிரி உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி வந்து MITல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏர் ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற தீக்ஷா அப்படின்னு ஒன்று வந்து ஆல்ரெடி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கிறீங்க. 25வது ஒரு எஜுகேஷன் தொடர்பாக உள்ள ஒரு சிஸ்டம், அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் நீங்க கேள்வியிலிருந்தே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். என்ன அப்படிங்கிறத சொல்றேன். வித்யா AI செயற்கை நுண்ணறிவு உதவியாளர் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது? Vidya AI and artificial intelligence assistance. Vidya அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா கல்வி அப்படின்னு அர்த்தம். ஆப்ஷன் ஏ தொழிற்சாலை உதவி, ஆப்ஷன் பி கல்வி உதவி, சி நிர்வாக உதவி, டி சமூக பணி உதவி. இதுல கல்வி உதவி அப்படிங்கிறத வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த கல்வி உதவி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா வித்யா AI. ஸோ கல்வி உதவி அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனா தேர்ந்தெடுக்கிறாங்க. இதை யார் கிரியேட் பண்ணிருக்கா அப்படின்னா ஒரு ரிட்டையர்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர் தான் உருவாக்கியிருக்காங்க. அவங்களோட நேம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டது. அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, உருவாக்குனவங்க பேர் என்ன அப்படின்னா ஈஸ்வரி ஜெயராமன்.
ஈஸ்வரி ஜெயராமன் கும்பகோணத்தை சார்ந்தவங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா டிஜிட்டல் லிட்ரஸில, டிஜிட்டல் எஜுகேஷன்ல வந்து டெக்னாலஜி வைஸ் எஜுகேஷனோட குவாலிட்டியை என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக வந்து இந்த வித்யா ஏஐ வந்து கிரியேட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. Eswari Jayaraman belongs to Kumbakonam. Okay, Vidya அப்படிங்கிற நேம்ல இருந்தே நம்ம வந்து இதை நோட் பண்ணிருக்கலாம். சரிங்களா? வித்யானா கல்வி அப்படின்னு அர்த்தம். ஸோ கல்வி தொடர்பான ஒரு இனிஷியேட்டிவ். அடுத்து குவாண்டம் கம்ப்யூட்டிங் ரிலேட்டடானது. இது வந்து உங்களுக்கு சயின்ஸ் சிலபஸ்லேயே வந்து தனியாக குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிலாம் இருக்குது. அது ரிலேட்டடான உள்ள ஒரு டேம் இருக்குது, அது என்னங்கிற பார்க்கலாம். தமிழ்நாட்டின் குவாண்டம் கம்ப்யூட்டிங் முன்முயற்சி தொடர்பாக பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். ஃபர்ஸ்ட் இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா quantum computing initiative. Quantum computing தொழில்நுட்பத்துக்காக தமிழ்நாடு பின்லாந்துடன் கலந்துரையாடுகிறது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே மத்திய அரசின் குவாண்டம் கம்ப்யூட்டிங் மையங்கள் சென்னையில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஆப்ஷன் 1 ஒன்லி கரெக்ட். ஏன் அப்படிங்கிறதுக்கான காரணம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒன்று குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம பார்க்கக்கூடிய உலகம் ஒன்று இருக்கு, அணுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால வந்து டெலஸ்கோப்பு, நேனோ டெலஸ்கோப்பை வச்சு பார்த்தா மட்டும் தான் உணர முடியும். ஸோ இது ரிலேட்டடாக உள்ள இதுதான் வந்து ஆராய்ச்சி தான் வந்து குவாண்டம் கம்ப்யூட்டிங். தனி அறிவியல் பிரிவே இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு குவாண்டம் கம்ப்யூட்டிங் வேர்ல்டா வந்து அறியப்படுகிறது. அதே நோட் பண்ணிக்கிறேன், குவாண்டம் கம்ப்யூட்டிங் இயர் யூஎன் வந்து ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. This year belongs to quantum computing year. சரிங்களா? அது ரிசர்ச்சை வந்து அதிகப்படுத்திருக்காங்க. ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டேட்மெண்ட் வந்துடலாம். தமிழ்நாடு பின்லாந்துடன் பேசிக்கிட்டு இருக்கு. குவாண்டம் ரிசர்ச்சை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு தமிழ்நாடு பின்லாந்தோட ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா ரெண்டாவது ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, மத்திய அரசு வந்து 2023-24 ஆண்டு காலகட்டத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் குவாண்டம் கம்ப்யூட்டிங் சென்டர்ஸ் வந்து உருவாக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒரு சென்டர் வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க நார்த்ல, இன்னொரு சென்டர் இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணல. நம்மளோட நிதி ஐடி மினிஸ்டர் என்ன பண்ணார் அப்படின்னா, 2024 ஜனவரியில சென்ட்ரல் 2024 ஜனவரியில இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இன்ன வரையும் வந்து எந்த ஒரு ஏற்பாடும் எட்டின மாதிரி தெரியல. ஸோ இரண்டாவது வந்து தவறு, ஒரு சென்டர் வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு. ஓகே, குவாண்டம் 2025 குவாண்டம் இயரா வந்து யூஎன் ரெகனைஸ் பண்ணிருக்கு. அதை நல்ல முறையில ஞாபகம் வச்சுக்கிடுங்க, பின்னால யூஸ் ஆகும். சரிங்களா? அடுத்து 27 ஏழாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டின் கல்வி தொழில்நுட்ப முன்முயற்சிகள் 2024 தொடர்பான பின்வரும் அறிக்கைகளை கவனிக்க. Tamil Nadu educational technology initiative 2024. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோன்னே தவறுன்னு சொல்லிடலாம். ஏன் அப்படிங்கிறத ஃபைன் பண்றதுக்கான காரணத்தை சொல்றேன். இது அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் ரோபோட்டிக் ஆய்வகங்களை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளது. Robotic labs in government and private school. Second one என்ன அப்படின்னா, it focuses on modernisation of education system and to enhance the quality of education அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஒன் அப்படிங்கிறது வந்து தவறு. ஏன் அப்படின்னா, அரசாங்கம் ஒரு இனிஷியேட்டிவ் பண்றாங்கன்னா அதை ஃபர்ஸ்ட் அரசு பள்ளிகளை கொண்டு வருவாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு உதவி பெறும் பள்ளிகளை கொண்டு வருவாங்க. அதன் பிறகுதான் வந்து தனியார் பள்ளிகளை கொண்டு வருவாங்க. ஸோ இதை நல்ல முறையில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து தவறு, தனியார் பள்ளிகளில் கிடையாது. ரெண்டாவதுங்கிறது கரெக்ட். ஏன்னா தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா எஜுகேஷன் மாடர்னைசேஷன் ஆகும், அதோட குவாலிட்டியும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த ரீசனுக்காக வந்து கொண்டு வர்றாங்க. என்ன என்ன காரணத்துக்காக அப்படிங்கிற பார்க்கலாம். இந்த முயற்சியை வந்து ஏன் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ரோபோட்டிக் ரிலேட்டடான அவேர்னஸை ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்கு கொண்டு வர்றது. சரிங்களா? இரண்டாவது AI, ML போன்ற டெக்னாலஜியை ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் சின்ன வயசுலேயே பழகி கொள்றதுக்கு உதவுகிறது. மூன்றாவது என்னன்னா டிஜிட்டல் டிவைட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சில பேரால மட்டும்தான், இப்போ கொரோனா சமயத்தில் வந்து ஒரு சில பேரால மட்டும்தான் வந்து மொபைல் நெட்ல ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த டிஜிட்டல் டிவைடை வந்து ரெடியூஸ் பண்றதுக்கு நாங்கள் ஸ்கூல்லேயே ஏற்படுத்தி தர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எய்த்து கொஸ்டின், பின்வரும் இது வந்து ஒரு சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டா பின்வரும் அறிக்கைகளை கவனிக்க. சமீபத்தில் தமிழ்நாடு இணைய பாதுகாப்பு கொள்கை 3.0 தொடங்கி உள்ளது. இரண்டாவது, அரசாங்க உள்கட்டமைப்பு மென்பொருள் அமைப்புகள் மற்றும் குடிமக்கள் சேவைகளின் தகவல் சொத்துக்களை உள்ளடக்கியது. இதுல 2 ஒன்லி கரெக்ட். ஏன் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சரிங்களா? முதல் சைபர் செக்யூரிட்டி கொள்கை வந்து முதல் முதல் தமிழ்நாட்டில் எப்போ போட்டாங்கன்னா 2020. இப்போ 2.0 தான் இஷ்யூ பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. எப்போ அறிவிச்சாங்கன்னா 2024 செப்டம்பர்ல அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்ம எவ்வளோ வந்து ஆன்லைன் சர்வீசஸ், இ சேவை சர்வீஸ் வந்து நிறைய வாங்கிட்டு இருக்கோம். அதில் நம்மளோட ப்ரிஷியஸான ரொம்ப பிரைவசியான டேட்டாஸ் வந்து நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ இதை சேஃப்கார்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது இரண்டாவது பாலிசி, சைபர் செக்யூரிட்டி பாலிசி 2.0 2024 வந்து லான்ச் பண்ணப்பட்டது. இதோட மெயின் எய்ம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் அண்ட் சிட்டிசன்ஸ் டேட்டா வந்து சேஃப்கார்ட் பண்றது. ஒரு டார்க் வெப்ல இருந்து டார்க் வெப்ல ரிலீஸ் பண்றது, இல்ல ஹேக் பண்றது, இதே மாதிரி விஷயங்கள்ல இருந்து சேஃப்கார்ட் பண்றதுக்காக வந்து இந்த சைபர் செக்யூரிட்டி பாலிசி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டினும் சைபர், இன்னும் ரெண்டு கொஸ்டினும் வந்து சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டா உள்ளதும் வரும். சரிங்களா? ஓகே, இந்த இனிஷியேட்டிவ் சைஸ்டார் வாஸ் லான்ச் பை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சைஸ்டார் என்ற முயற்சி எந்த நிறுவனத்தால் தொடங்கப்பட்டது? இதுக்கு option B IIT Madras. IIT Madras இதை கிரியேட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதோட எக்ஸ்பென்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? சிஒய் அப்படின்னா சைபர், எஸ்னா செக்யூரிட்டி, Tina trust, A and R reliability. இதை சைஸ்டாரோட எக்ஸ்பென்ஷன். இந்த இனிஷியேட்டிவ் யார் பண்ணிருக்கா அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ் பண்ணிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் கடந்த வருடம் வந்து 1000 கோடி ரூபாய் சைபர் கொள்ளை நடந்திருக்கு. அதுல இருந்து சேஃப்கார்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்முயற்சியா கூட இருக்கலாம். அடுத்து சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டடா நிறைய ரிசர்ச் சென்டர்ஸை, ரிசர்ச் இனிஷியேட்டிவ் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இரண்டாவது காரணம். மூன்றாவது என்னன்னா பிராக்டிக்கல் அப்ரோச் வந்து ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் இருந்து காலேஜ் சில்ட்ரன்ஸ் எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான முயற்சி. அதுதான் வந்து சைஸ்டார் முன்முயற்சியா இருக்குது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், இதுவும் வந்து சைபர் செக்யூரிட்டி தொடர்பாக உள்ளது. இதுல வந்து என்னன்னா ஒரு விரிவாக்கம் கேட்டிருக்காங்க. CSATN என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. TN அப்படின்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். CSA என்னன்னா சைபர் செக்யூரிட்டி ஆர்கிடெக்சர், அதாவது சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பு. இதுல இந்த CSATN யார் யாரெல்லாம் இணைந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்னு எல்காட், then second ஒன்னு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிடாக். இவங்க ரெண்டு பேரும் தான். இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் பார்த்தோம்ல, இதே மாதிரி குவாண்டம் கம்ப்யூட்டிங், சூப்பர் கம்ப்யூட்டிங்லாம் வந்து இனிஷியேட் பண்ணக்கூடிய பொறுப்புல தான் வந்து சிடாக் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. 1988 வந்து இது இனிஷியேட் பண்ணிருக்காங்க. சிடாக்கோட விரிவாக்கம் என்னன்னா centre for Development of advanced computing. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டு கம்ப்யூட்டிங், சூப்பர் கம்ப்யூட்டிங் என்னன்னு பார்த்தோம்னா பிராத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க செக் பண்ணி பார்த்துக்கிட்டா பிராத்தம் அப்படின்னு ஒரு கம்ப்யூட்டர் தான் சூப்பர் கம்ப்யூட்டர். எல்காட் வந்து உங்களுக்கு தெரியும், Electronic Corporation of Tamil Nadu 1977. இது என்னன்னா IT sector, இந்த ஐடி பார்க், டைடல் பார்க்குலாம் நோடல் ஏஜென்சியா செயல்படுது. Okay, thank you for your support. Please support us. Thank you. We will see the next video from question 31 to 40. Thank you.